Find L C M of four x square y, eight x cube y square. இந்த சம்முக்கு வந்து L C M வந்து கண்டுபிடிக்கணும். L C M அப்படின்னா மீசிமா. ஸோ மீசிமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து தானா வகுத்தல் வந்து போடணும். ரெண்டாவது வாய்ப்பாடுல ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்று கம்மா ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எட்டுன்னு எடுத்தாச்சு. ஆல்பபெட் வந்து எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய்ன்னு இருக்கா, அப்போ எக்ஸ் ஒய் வந்து அப்படியே எடுக்கலாம். L C M அப்படின்னா பவர்ல எது ஹையஸ்டோ அதை எடுத்து எழுதணும். எக்ஸ்ல ஹையஸ்ட் வந்து த்ரீ, ஒய்ல ஹையஸ்ட் வந்து two. Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy, Sholavandan, Madurai. இந்த வீடியோல இந்த சம்முக்கான L C M and H C F எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சம்முக்கு L C M H C F ரெண்டுமே கேட்டாங்க அப்படின்னா டானா வகுத்தல் வந்து தனித்தனியா வந்து போட்டுக்கலாம். மூணு மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ ஒன்பதுக்கான ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னா, அதாவது காரணிகள் வந்து மூணு இன்ட்டு மூணு, பன்னெண்டுக்கு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இப்போ நம்ம வந்து H C F வந்து முதல்ல கண்டுபிடிக்கலாம். H C F அப்படின்னா ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கக்கூடிய எண் வந்து மூணு மட்டும்தானே, மூணு. ஆல்பபெட்ல ஏ பி, இங்க ஏ பி சி அப்படின்னு இருக்கு. H C F அப்படின்னா ரெண்டுத்துலயுமே காமனா இருக்கக்கூடிய ஆல்பபெட் வந்து எடுக்கணும், ஏ பி. H C Fல பவர் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா லோவஸ்ட் பவர் வந்து பார்க்கணும். லோவஸ்ட் பவர் ஏ எது அப்படின்னா டூ, பிக்கும் பாத்தீங்கன்னா டூ. இதுவே இப்போ L C M வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா காமனா இருக்கக்கூடிய டேர்ம் வந்து மூணு, காமனா இல்லாதது இந்த மூணு ரெண்டு ரெண்டு, மூணு மூணு ஒன்பது, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. அப்ப ஆல்பபெட் பார்க்கும்போது எல்லாத்துலயும் ஒரு தடவை வரக்கூடிய ஆல்பபெட்டை வந்து ஒரு தடவை வந்து எழுதிக்கணும். பவர்ல ஹையஸ்ட் பவர் வந்து பார்க்கணும். ஏவுல ஹையஸ்ட் பவர் வந்து த்ரீ, பிக்கு ஹையஸ்ட் பவர் வந்து டூ, சிக்கு வந்து ஒன் தான்.